அன்னைக்கு seeman வரும்போது இவன்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை வசனம் எழுதுவான், இவன்லாம் ஒரு ஆளா அப்படி அப்படித்தான் இருந்தேன். எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கிலிருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி, உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையடானர். நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுன்னா இன்னைக்கு அது ரெண்டும் ஒண்ணுதான், நமக்குள்ள ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இருபத்தாறுக்கு பிறகு திராவிடம் மண்ணுதான், தமிழ் தேசியம் மட்டும்தான், பொண்ணுதான், மின்னும் தான். நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சியை நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா பிடிச்சு பிடிச்சு உள்ள போட்டுருவ. அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுற குறவழியை நெருக்கிற. நீ நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்சு நிலைய நாட்டு. ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றிலே கிடையாதா. ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான், இந்த ஆட்சி தான். என்னை இப்படி சித்திரவதை செஞ்சா நம்ம வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரிங்க டெக்னிக்கல் எரருங்க அது, நான் அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா வெடிச்சிருச்சுங்கன்னா விட்டுருவியா நீ? என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது?